இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். வாரிய தலைவர்கள் பதவி வழங்க விரைவில் அறிவிப்பு வெளியாகிறது. முதலமைச்சர் ரங்கசாமி பச்சை கொடி காட்டியுள்ளதாக தகவல். புதுச்சேரியில் இருந்து ஹைதராபாத், பெங்களூருக்கு மீண்டும் விமான சேவை அக்டோபர் மாதம் தொடங்க உள்ளதாக தகவல். இளநிலை எழுத்தர்களுக்கு பணியாணை வழங்கினார் முதலமைச்சர் ரங்கசாமி. புதுவை நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் கொட்டி தீர்த்த மழை. பள்ளி மாணவர்கள், அலுவலகம் சென்றவர்கள் கடும் அவதி. இனி விரிவான செய்திகள். என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அரசின் வாரிய தலைவர் பதவிக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பச்சை கொடி காட்டியுள்ளதாகவும் இதனால் வாரிய தலைவர்கள் குறித்த அறிவிப்பு வெளியாக உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் நாற்பத்தி இரண்டு மேற்பட்ட வாரிய தலைவர்கள் பதவி உள்ளது. இந்த பதவிகளை மாநில அரசு நிரப்புவது வழக்கம். மூன்று ஆண்டுகளுக்கு இந்த பதவி காலம் தரப்படுவதும் வழக்கம். ஆனால் என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி அரசு பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் கடந்த நிலையில் யாருக்கும் வாரிய தலைவர்கள் பதவிகள் வழங்கப்படவில்லை. இதனிடையே கூட்டணியில் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் தலா மூன்று நியமனம் மற்றும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் என பனிரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களின் பலத்துடன் உள்ள பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது முதல் தேர்தலில் வெற்றி பெறாத தங்கள் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிக்காரர்களுக்கு கூட்டணி ஒப்பந்தத்தின்படி வாரிய தலைவர் பதவிகள் வேண்டும் என ரங்கசாமியை கேட்டு நெருக்கடி கொடுத்து வந்தது. மேலும் பாரதிய ஜனதா கட்சி அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் டெல்லி வரை சென்று முறையிட்ட பிறகும் கூட ரங்கசாமி ஏதும் செவிசாய்க்கவில்லை. இதேபோல் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் அதிருப்தியை கண்டுகொள்ளவும் இல்லை. மேலும் அனைத்து வாரியங்களும் நஷ்டத்தில் இயங்குவதால் வாரிய தலைவர் பதவிகளுக்கு வாய்ப்பே இல்லை என்று கைவிரித்த ரங்கசாமி தற்போது ஒரு வழியாக பச்சை கொடி காட்டியுள்ளார். என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு பொறுப்பேற்று இதுவரை மூன்று ஆண்டு மூன்று மாதங்கள் உருண்டோடி உள்ளன. இன்னும் இருபத்தி ஓரு மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் பதினாறாம் தேதியுடன் ஆட்சி காலம் முடிவதாக இருந்தாலும் அந்த ஆண்டு ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்திலும் தேர்தல் நன்னடத்தை விதிகள் அறிவிப்புடன் அமலுக்கு வந்துவிடும். இதனால் பதினெட்டு மாதம்தான் மொத்தமே கால அவகாசம் உள்ளது. எனவே அடுத்த சட்டசபை தேர்தலுக்கு என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தயாராகும் வகையில் தலைவர் பதவிகள் விரைவில் ஆளுநர் ஒப்புதலுடன் அறிவிப்பு வெளியாக உள்ளது. எனவே வாரிய தலைவர் கனவில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் முதலமைச்சர் கண்ணில் படும்படி வலம் வருகின்றனர். இதேபோல் சட்டசபை வளாகத்திலும் அவர் செல்லும் இடங்களிலும் நவகிரகத்தை சுற்றி வருவது போல் சுற்றி சுற்றி வருகின்றனர். அப்படியே அப்பா பைத்தியசுவாமி கோவிலுக்கும் சென்று சுவாமி மனதில் தங்களுடைய பெயரும் உதிக்க வேண்டும் எனவும், எப்படி சீட்டு எழுதி போட்டாலும் தங்களுடைய பெயரே வர வேண்டும் என்றும் பெரிய கும்பிடு போட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதனால் அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே வாரிய தலைவர்கள் நியமனம் அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் செல்வகணபதி ஆளுநர் கைலாசநாதனை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து கூறிய செல்வகணபதி, மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாகவும் மாநில வளர்ச்சி சம்பந்தமாக விவாதித்ததாக மட்டுமே தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் விசுவாசிகள் அனைவருக்கும் வாரிய தலைவர் பதவிகளில் உட்கார வைத்து அழகு பார்த்த ரங்கசாமி இந்த முறை வாரிய தலைவர் பதவியை பற்றி பேச்சு எழுந்தபோதெல்லாம் தட்டி கழித்து எரிந்து விழுந்துள்ளார். குறைந்தபட்சம் என்ஆர் காங்கிரஸ் கட்சியினருக்கு கூட வாரிய தலைவர் பதவிகளை தரவில்லை. மேலும் வாரியங்களும் நஷ்டத்தில் இயங்கியதால் வாரிய தலைவர் பதவி குறித்து பேசாது இருந்த முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது அரசியல் நெருக்கடி காரணமாக வாரிய தலைவர் பதவி வழங்க பச்சை கொடி காட்டியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. புதுச்சேரியில் இருந்து பெங்களூரு, ஹைதராபாத் இடையே மீண்டும் வருகிற அக்டோபர் மாதம் முதல் விமான சேவை துவங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி விமான நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் ஸ்பைஸ் ஜெட் விமான நிறுவனம் புதுச்சேரி பெங்களூரு இடையே விமான சேவையை துவக்கியது. சில மாதத்தில் நிறுத்தப்பட்ட விமான சேவை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மீண்டும் துவங்கியது. அப்போதும் போதிய வரவேற்பு இல்லாததால் விமான சேவை மீண்டும் நிறுத்தப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மத்திய அரசின் உதான் திட்டத்தின் கீழ் புதுச்சேரி, ஹைதராபாத், பெங்களூரு இடையே மீண்டும் விமான சேவை துவங்கியது. இந்த நிலையில் கடந்த மார்ச் மாதம் இறுதியில் புதுச்சேரி, பெங்களூர், ஹைதராபாத்திற்கு இயக்கப்பட்ட விமான சேவை நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு இண்டிகோ விமான நிறுவனம் மூலம் புதுச்சேரி, பெங்களூரு, ஹைதராபாத் இடையே மீண்டும் விமான சேவை துவக்க முடிவு செய்யப்பட்டது. அதற்கான பூர்வாங்க பணிகள் லாஸ்பேட்டை விமான நிலையத்தில் நடைபெற்று வருகிறது. அக்டோபர் மாதம் இறுதிக்குள் விமான சேவை துவங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. எல்டிசி யூடிசி பணியில் சேர காத்திருப்போர் பட்டியலில் இருந்தவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கான பணி ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுவை பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையின் கீழ் நேரடி நியமனம் மூலம் இளநிலை எழுத்தர் நூற்று முப்பத்து ஒரு பேரும் மேல்நிலை எழுத்தர் இருநூற்று ஐம்பத்தி ஐந்து பேரும் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களில் சிலர் அந்த பணியில் சேரவில்லை. இதனையடுத்து காத்திருப்போர் பட்டியலில் இருந்து இருபது பேர் இளநிலை எழுத்தர் பணிக்கும் மூன்று பேர் மேல்நிலை எழுத்தர் பணிக்கும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பணி ஆணையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை செயலாளர் கேசவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காலையில் திடீரென பெய்த பலத்த மழையால் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெயில் சுட்டெரித்து வந்தது. இதனால் பகல் வேளைகள் பெரும்பாலான மக்கள் வீட்டிலேயே முடங்கி கிடந்தனர். அதே சமயம் மாலையில் மேகங்கள் திரண்டு அவ்வப்போது லேசான சாரல் மழை பெய்தது. இந்நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பகல் வேளையில் கடுமையான வெயில் சுட்டெரித்த நிலையிலும் இரவில் மழை பெய்தது. அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெயிலின் தாக்கம் சற்று குறைந்து மேகமூட்டத்துடன் காணப்பட்டதால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
இந்நிலையில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி புதுச்சேரி காரைக்காலில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் திடீரென கார் மேகங்கள் சூழ்ந்து பலத்த மழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக கடற்கரை சாலை, முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட நகர பகுதிகளிலும், கோரிமேடு, வில்லியனூர், திருபுவனை, மதகடிப்பட்டு, காலாப்பட்டு உள்ளிட்ட கிராம பகுதிகளிலும், கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் மழை பெய்தது. இதனால் பல இடங்களில் சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. காலை நேரத்தில் மழை பெய்ததால் பள்ளிகளுக்கு சென்ற மாணவர்களும் அலுவலகத்திற்கு சென்றவர்களும் சிரமத்திற்கு ஆளாகினர். உலக சைகை மொழி தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசின் காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாடுக்கான தேசிய திட்டத்தின் சார்பில் மருத்துவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. உலக சுகாதார நிறுவனத்தால் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உலக சைகை மொழி தினமாக கொண்டாடப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று புதுச்சேரி அரசின் காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான தேசிய திட்டம், இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் பட்ட மேற்படிப்பு மையத்தின் காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்களின் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை புதுச்சேரி அரசு மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் செவ்வேல் தொடங்கி வைத்தார். உடன் மருத்துவ உள்ளிருப்பு அதிகாரி ஷமீம் முனிசா பேகம், குறைதீர்ப்பு அதிகாரி ரவி மற்றும் மக்கள் தொடர்பு அதிகாரி ஆத்மநாபன் ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த பயிற்சி செவிலியர்களும் கலந்து கொண்டு மக்களிடையே சைகை மொழியை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். புதுச்சேரி காவல்துறை துணைத் தலைவர் தனது விலையுயர்ந்த இருசக்கர வாகனத்தில் அதிக வேகமாக செல்லும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி காவல்துறை துணைத் தலைவராக இருக்கும் பிரஜேந்திரகுமார் யாதவ் பைக் பிரியர் ஆவார். இதனால் தனது விலையுயர்ந்த இருசக்கர வாகனத்தில் அடிக்கடி நகர பகுதிகளிலும் நெடுந்தூர பயணம் மேற்கொள்வதையும் வாடிக்கையாக கொண்டுள்ளார். அவ்வாறு இவர் நகர பகுதியில் தனது விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது அதனை பொதுமக்கள் பார்த்துள்ளனர். அவ்வாறு அவர் தனது இருசக்கர வாகனத்தில் ஒய்யாரமாக சாலையில் செல்வதும் அதனை மக்கள் வியந்து பார்ப்பதும் போன்ற வீடியோ கடந்த சில தினங்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் வைரலானது. தற்போது அதேபோன்று காவல்துறை துணைத் தலைவர் பிரஜேந்திரகுமார் யாதவ் தனது இருசக்கர வாகனத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் முதலியார்பேட்டை சாலையில் பயணித்துள்ளார். அப்பொழுது அவர் அதிவேகத்துடனும் அதிக சத்தத்துடனும் சென்றதாகவும் இதனால் சாலையில் பயணித்த பொதுமக்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அவருக்கு முன்பும் பின்பும் மூன்று நான்கு இருசக்கர வாகனத்தில் சில கீழ்மட்ட காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் அதே வேகத்துடன் சென்றுள்ளனர். இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை பலரும் பார்த்து வியந்து வரும் நிலையில் மறுபுறம் புதுவையில் பல இடங்களில் அதிவேக வாகனங்களால் விபத்துகள் ஏற்படும் நிலையில் சட்டத்தை மதிக்க வேண்டிய காவல்துறையின் ஒரு உயர் அதிகாரியே இத்தகைய அடாவடியோடு சாலையில் செல்வது எந்த வகையில் நியாயம் என்றும் இவர் மீது நடவடிக்கை எடுப்பது யார், இவரது இத்தகைய சட்ட ஒழுங்கு மீறலை கட்டுப்படுத்துவது யார் என்பது போல் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இனி வருவது புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய். இத்துடன் ஏஎம்என் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.